ஆம்லேட்டு நல்லா சூடாகுது. அந்த தவளை வாங்கி வரதுக்காட்டியும் நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமா.
நல்லா சூப்பராகுது.
ஆம்லெட் இப்போ தான் இறக்குன அடுப்புல இருந்து அதுக்குள்ளே டேஸ்ட் பார்த்துறியா? எதையும் விட்டு வைக்க மாட்டீங்க.
மாட்டிக்கிட்டான் மாட்டிக்கிட்டான், காட்டெருமை மாட்டிக்கிட்டான்.
அதான் முழுசாக நினச்சிட்டியே, அப்புறம் எதுக்கு முக்காடு போட்டுனுக்குற? எடு எடு.
மானங்கட்ட மடப்பயல, நீ மான் இல்லடா, தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது.
முக்காடெல்லாம் ஒன்றும் இல்லை, அரை வேக்காடா இருக்குது, அதான் பார்த்துன்னு இருக்கிறேன். ஒரு விஷயத்த ஒரு கவுச்சி எதுனா பண்ணி வச்சா வந்து சாப்பிட முடியல. எப்படிதான் மாப்பம் பிடிச்சி அடுப்புக்கிட்டுக்கு வந்துருவானோ தெரியல. ஒரு வேளை இவன் பூனியா இருப்பானோ?
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வரு.
நல்லா மாப்பம் முடிக்கிறான். பூச்சா என்ன, நம்ம துண்ணுவோம்.